அதிமதுரத்துடைய 5 முக்கிய பண்புகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ இந்த அதிமதுரம் அப்படின்ற ஒரே ஒரு பொருள் பல நோய்கள்ல இருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு மருந்தா அமைஞ்சிருக்கு. சோ நிறைய நாட்டு மருந்து கடைகள்ல அதிமதுரம் இந்த கட்டையா விற்பாங்க, இல்லைன்னா பொடி பண்ணி கூட விற்பாங்க. நீங்க கட்டையா வாங்கி வீடுகள்ல பொடி பண்ணிக்கலாம், இல்ல பொடி பண்ண பவுடர் கூட வாங்கிக்கலாம். அந்த அதிமதுரத்தை நீங்க தினமுமேவும் சூரணம் பண்ணியோ இல்ல பால்ல கலந்தோ இல்ல தண்ணியில கலந்தோ குடிச்சிட்டு வர வர உடலுக்கு நிறைய நிறைய நன்மைகள் கிடைக்குது. அதுல என்னென்ன நன்மைகள் அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. நம்பர் 1, அதிமதுரத்துல பசை பொருள் பிசின் பொருள் இருக்கு. இது என்ன பண்ணும்னா உணவு மண்டலத்துல நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே சரியா செரிக்கிறதுக்கும் மலச்சிக்கல் இல்லாம இருக்கிறதுக்குமே உதவி பண்ணுது. நம்பர் 2, சிறுநீர் பையில இருக்கக்கூடிய புண்களை நீக்கிறது, கல் வராம பாதுகாக்கிறது அண்ட் ஊட்டச்சத்தாவும் அமைஞ்சிருக்கு. முக்கியமா சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது சொட்டு சிறுநீர் வர்றது, இந்த மாதிரியான நிறைய நோய்களுக்கு இந்த அதிமதுரம் ஒரு மருந்தா அமைஞ்சிருக்கு.